மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விஜயோட அம்மா திடீர்னு வந்து பார்த்தோம்னா குறி சொல்கிற மாதிரிக்கு வராங்க. வந்ததுமே அவங்க சாமியாட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மாறனுக்கும் வீராவுக்கும் தெரியும் விஜயோட அம்மா தான் இது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ராத்திரி போல் சாமி வேட்டைக்கு போகும்போது ஒரு பொண்ணு வந்து அதாவது கையில் விளக்கத்தி கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. உடனே மாறன் வந்து கேட்குறாங்க, அது எந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது வள்ளின்னு சொல்லிட்டு இரு அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, ராமச்சந்திர குடும்பத்தில் ஏதாவது ஒரு பொண்ணு போகணும் அப்படிங்கவும் அது விஜயா இருக்கட்டுமே அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா விஜயோட அம்மா அதிர்ச்சியே அப்படியே கீழே விழுந்துருந்தாங்க. தூங்குன மாதிரிக்கு அவங்க வந்து நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ விஜய் சொல்றாங்க, ஐயோ இந்த மாறன் நம்மளை போட்டு மாட்ட விட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோடு இருக்கவும் அடுத்து மாறனும் வீராவும் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. விஜயோட முகத்தை நீ பார்க்கணுமே, அவ முகம் போன போக்க அப்படின்னு சொல்லும் போது விஜயிட்ட வந்து அவங்க அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருடி இந்த மாறன் இப்படி உன்னை கோத்து விடுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும், இங்க பாரு ஒழுங்கு மரியாதையே நீயே வந்து சொல்லிடு, நான் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிடு அப்படிங்கவும், நான் இப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ மட்டும் சொல்லலைன்னு வச்சுக்கயேன் உன் கதையை நானே முடிச்சிருவேன் அப்படின்னு விஜய் சொல்லவும், அதான் சாமி வந்த மாதிரிக்கு ஆடி சொல்லிடு அப்படிங்கும்போது, இங்கே பாருடி சும்மா சும்மா சாமி ஆடுனா யாரும் நம்ப மாட்டாங்கடி அப்படிங்கும்போது, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ சொல்ல போறியா இல்லைன்னு கேட்கும்போது, சரி நான் தானே ஆரம்பிச்சு வச்சேன் நானே முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக விஜய் அம்மா வந்து திரும்பவும் சாமி ஆட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மாறன் சொல்கிறாங்க, என்ன திரும்பவும் வந்து போன சாமி திரும்ப வந்துருச்சு, இப்போ என்ன சொல்ல போது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே விஜயோட அம்மா சாமி ஆடிட்டு சொல்கிறாங்க, அதாவது வந்து நான் எந்த பொண்ணை வந்து நான் போக சொல்கிறேன்னா அந்த பொண்ணு வந்து என் காலில் விழுந்து கும்பிடணும் அப்படிங்கிறாங்க. போமா விஜய் நீ போய் காலை விழுந்து கும்பிடுமா அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லும் போது இந்த பொண்ணெல்லாம் போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு மாறன் கேட்கும்போது, இந்த பொண்ணெல்லாம் வந்து போனா ஒத்துக்கிடாது ஆத்தா அப்படின்னு சொல்லும் போது அப்போ யாரு போகணும் அப்படிங்கும்போது அப்போ வள்ளி சொல்றாங்க, நான் போகட்டுமான்னு சொல்லிக்கவும் அதுதானே பிளானு அப்படின்னு விஜய் நினைக்கிறாங்க. அவளே தன்னால வந்து மாட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லவும், ஆ நீ போகலாம் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து வீரா சொல்றாங்க, அதெல்லாம் வந்து வள்ளி அம்மாலாம் தனியாக போக வேண்டாம், நானும் கூட போவேன் அப்படிங்கவும் உடனே கண்மணி பிறந்தா அவங்க சொல்றாங்க, நாங்களும் கூட போவோம் அப்படிங்கிறாங்க. உடனே மாறன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன ஒத்தப்படையா போகக்கூடாது விஜய் நீயும் கூட போ அப்படிங்கும்போது இவனுக்கு நம்மளை மாட்டி விடுதலையே வேலையா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாரும் வந்து அவங்க அதாவது சாமி வேட்டைக்கு போகும்போது இவங்க அஞ்சு பேரும் வந்து போற மாதிரிக்கு சீனை வந்து காட்டுறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா விஜய் வந்து அந்த டிரைவர்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு வள்ளி வந்து ராத்திரி போல வந்து விளக்கேத்திட்டு அவ வரும்போது கண்டிப்பா அவளுடைய கதையை நீ முடிச்சிடணும் அப்படிங்கிறாங்க. மேடம் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, வேலையை முடிச்சுட்டு அவரை வந்து நான் இல்லாம ஆக்கிறது அப்படிங்கும்போது அதெல்லாம் கூடாது, இல்லாம ஆக்கிட்டா அவளை நாங்க பார்க்க வேண்டாமா, என் அவளுடைய கதையை முடிச்சு ஊர்ல வந்து கொண்டு போட்டுறணும், அப்பந்தான் ஊர்க்காரங்க அவ்வளோ பேரும் வந்து இவங்க வந்து குடும்பத்துல ஏதோ சாமி குத்தமாயிருச்சுது, அதனாலதான் இந்த மாதிரிக்கு சாமி வந்து அவ கதையை முடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. அதை கேட்கும்போது நானும் எங்க அம்மாவை எவ்வளவு சந்தோஷப்படுவேன் தெரியுமா அப்படிங்கவும் உடனே அவங்க சொல்றாங்க, சரி அப்படி செஞ்சிடலாம் அப்படிங்கும்போது இங்க பாரு இந்த மாறன் வந்து காப்பாத்துறதுக்காக வருவான், அதனால மாறன் வந்துடக்கூடாது அப்படிங்கும்போது மேடம் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் ராத்திரி எந்த ஆம்பளைங்க வரமாட்டாங்க அப்படிங்கவும் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதை பாருங்க அப்படிங்கிறாங்க. ராத்திரி போல பார்த்தோம்னா சாமி வேட்டைக்கு போறதுக்காக எல்லா பூஜையுமே நடந்துட்டு இருக்குது.
அப்போ வந்து ஆம்பளைங்களாம் வந்து காப்பு கட்டிக்கிடுங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து எல்லாரும் காப்பு கட்டிக்கிட்டுதாங்க. இது எதுக்காக இந்த மாதிரிக்கு கட்டுறீங்க அப்படின்னு மாறன் கேட்கவும் உடனே வந்து அந்த பூசாரி சொல்றாங்க, இப்படி ஆம்பளைங்களாம் வந்து காப்பு கட்டினதுக்கு அப்புறமா கோயிலை விட்டு யாருமே வந்து வெளியே போகக்கூடாது, சாமி வந்து வேட்டைக்கு போயிட்டு நேராக கோயிலுக்கு வரதண்டியும் எல்லாருமே இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கவும் இது கேட்டதுமே மாறன் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாரு, இவங்க எல்லாரும் வந்து இப்போ வந்து பூஜைக்காக வந்து அங்கே இதை எடுத்துகிட்டு போக போகிறாங்களா, விளக்கு எடுத்துகிட்டு போக போகிறாங்களா, இந்த விஜய் என்ன பண்ண போறாளோ தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து பதறி போய் நிற்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா பூசாரிட்ட மாறன் திரும்பவும் கேட்குறாங்க, யாரும் போகக்கூடாது அப்படிங்கும்போது யாரும் போகக்கூடாது தம்பி, காப்பு கட்டினதுக்கு அப்புறமா எங்கே உங்கள் கையை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையிலையும் காப்பு கட்டி விடுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து அவங்க வீரா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, வீரா என்னமோ அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னு தெரியுது, எனக்கு என்னமோ பயமா இருக்குது, நான் கூட வாரேன் அப்படின்னு சொல்லும் போது, டேய் காப்பு கட்டினதுக்கு அப்புறமா கோயிலை விட்டு யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா, அப்புறமா என்ன நீ ஒன்றும் வர வேண்டாம், அதான் வள்ளி அம்மாவுக்கு துணைக்கா நாங்கள் மூணு பேரும் போக தானே செய்யறோம் அப்படிங்கும்போது, நீங்கள் மூணு பேரும் போறீங்க அதை பற்றி பிரச்சனை இல்லை, கூட இன்னொருத்தையும் வரால அதை நினச்சா தானே பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லும் போது, இங்கே பாரு அவள் வந்து எங்களை ஒன்றும் செய்ய முடியாது, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து சாமி வேட்டைக்கு போகிறதுக்காக ரெடி ஆயிருது. அப்போ வந்து கருப்பண்ண சாமி வந்து அவங்க வந்து வேட்டைக்காக அவங்க வந்து கிளம்புறாங்க. உடனே எங்கள் வள்ளியம்மா கையில் வந்து அந்த பூசாரி வந்து விளக்கு கொடுக்கவும் மற்ற நாலு பேருமே வந்து அவங்களும் வந்து விளக்கு எடுத்துக்கிட்டுதாங்க. நீங்கள் அஞ்சு பேரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து காட்டு பகுதியாக்கும் கொஞ்சம் பார்த்து எடுத்து போங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ வள்ளியம்மா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ஜாக்கிரதையாக போயிட்டு வரோம் அப்படிங்கவும் கருப்பண்ணசாமி பார்த்தோம்னா அவங்க வந்து வேட்டைக்காக கிளம்புறாங்க. அப்போ பூசாரி போகும்போது சொல்லி விடுறாங்க, கருப்பண்ணசாமிக்கு எதிராக நீங்கள் யாருமே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. விஜய் பார்த்தோம்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டே போறாங்க. அப்போ மாறன் வந்து வீரா கிட்ட வந்து கண்ணை காட்டவும் வீராவும் சரி அப்படிங்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் ஜாக்கிரதையா நாங்கள் வந்து போயிட்டு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி. அடுத்து பார்த்தோம்னா வள்ளியம்மா வந்து விளக்கேத்திட்டு ஃபர்ஸ்ட் போறாங்க. அவங்க பின்னாடி இவங்க நாலு பேரும் போகவும் கொஞ்சம் தூரத்துல பார்த்தோம்னா விஜய் வந்து காணாம போன மாதிரி இருக்கிறாங்க. அப்போ இவங்க யாருமே வந்து விஜயை கவனிக்காம இருக்கும்போது விஜய் வந்து ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சிருந்துக்கிட்டு அவன் அந்த டிரைவருக்கு ஃபோன் பண்றாங்க, டேய் என்ன ரெடியா இருக்கிறீங்களா எல்லாரும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் நம்ம ஆட்கெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது கொஞ்ச நேரத்துல பார்த்தோம்னா வள்ளியம்மாவுக்கு பின்னாடி ஒரு நாலஞ்சு பேர் வராங்க. ஏன்னா இவங்கெல்லாம் கொஞ்சம் தூரத்துல தான் வந்துட்டு இருக்கிறாங்க, பிருந்தா, கண்மணி, வீரா எல்லாருமே. அப்போ வள்ளியம்மாவை சுத்தி வளைச்சிருந்தாங்க. சுத்தி வளைச்சதுமே வள்ளி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நீங்களாம் யார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைவோம். அப்போ வந்து விளக்கும் அணைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி விட்டுருக்குறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்றதுக்கே தெரியல அப்படின்னு சொல்லி பயத்தோடு இருக்கும்போது அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க நாலு பேரும் வந்து அவங்க வள்ளியை சுத்தி வளைச்சு அவங்க வந்து அடிக்கிறதுக்காக போகும்போது வீரா, கண்மணி, பிருந்தா இவங்க மூணு பேரும் வந்திருந்தாங்க. வந்ததுமே விளக்கு எல்லாத்தையும் ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு அவங்கள போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களும் திரும்ப போட்டு அடிச்சிடவும் அப்போ கருப்பண்ணசாமி வந்து இவங்க கதையை முடிச்ச மாதிரிக்கு கதையை காட்டுங்க அப்படின்னு விஜய் வந்து அந்த ஆளுகிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது கருப்பண்ணசாமி வந்து அவங்களும் வந்து அந்த ஊரை சுத்தி வந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இவங்க நாலு பேருமே வந்து அவங்க கிட்ட சிக்கியிருந்தாங்க. விஜய் மட்டும் ஒளிஞ்சு நின்னு இதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் திடீர்னு பார்த்தோம்னா வள்ளியம்மாவோட கதையை முடிக்கிறதுக்காக ஒருத்தன் வந்து ஒரு கூர்மையான ஆயுதத்தை எடுத்துட்டு வருவோம். கரெக்டா வந்து கருப்பண்ணசாமியா மாறன் வந்துருந்தாங்க.
அவங்க வந்ததுமே வந்த ஆட்களை அவ்வளோ வெரட்டியும் வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா எல்லாரையும் போட்டு அவங்க அடித்து கீழே தள்ளி விட்டுருக்குறாங்க. வீரா, கண்மணி, பிருந்தான்னு ஆள் ஆளுக்கு ஒரு இடத்துல கீழே படுத்து கிடக்குறாங்க. இங்கே பார்த்தோம்னா மாறன் வந்து அவங்க எல்லாத்தையும் வெளுத்து வாங்கிட்டு ரொம்பவே மாறன் வந்து உக்கிரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வள்ளி இதை பார்த்துட்டு ரொம்பவே பயத்தோடு அவங்க ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு, ஐயோ கருப்பணசாமி என்ன இவ்வளோ உக்கிரமாக இருக்கிறாரு, நல்ல வேளை அவர் வந்தார், அப்படி மட்டும் இல்லைன்னா இவங்க நம்ம கதையை முடிச்சிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கருப்பணசாமி வந்து இவங்க எல்லாத்தையும் அடிச்சு போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போகவும் வள்ளி வந்து இவங்க மூணுவரையும் எழுப்புறாங்க. எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லி எழுப்பவும் உடனே இவங்க மூணுவரையும் எந்திரிச்சு வராங்க. வள்ளியம்மா ஒன்று உங்களுக்கு வந்து ஒன்றும் ஆகலை அப்படிங்கும்போது எனக்கு ஒன்றும் ஆகலை, உங்களுக்கு எதுவும் ஆகலைன்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. வள்ளியம்மா என்ன நடந்துச்சு அப்படிங்கும்போது கருப்பணசாமி வந்துச்சு பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. என்ன வள்ளியம்மா சொல்றீங்கன்னு கேட்கும்போது ஆமா அப்படிங்கவும் அது கருப்பணசாமி மட்டும் வரலன்னா நம்மளை வந்து யாருமே காப்பாத்திருக்க முடியாது, வா நம்ம இங்கேருந்து கோயிலுக்கு கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து இவங்க மூணரையும் அழைக்கவும் அப்போ வந்து வள்ளி கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா விஜய் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போதான் வந்து வீரா வந்து பாக்குறாங்க, விஜயை காணல. உடனே இவங்க விஜய் பார்த்தோம்னா அங்கிருந்து ஓடி வராங்க. வள்ளியம்மா நான் அங்கே இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா நீ இவ்வளோ நேரம் எங்கே போயிட்ட அப்படிங்கும்போது என்ன ஃபர்ஸ்டே அடிச்சுட்டாங்க, அதனால நான் கீழே தூங்கிட்டேன், இப்பதான் நான் எந்திரிச்சு பாரு அப்படிங்கவும் அப்படியே விஜய் உனக்கு ஒன்றும் ஆகலைல அப்படிங்கும்போது உடனே வீரா வந்து விஜயை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் இவா தான், ஆனால் வள்ளியம்மா என்னன்னா அவளை போய் விசாரிச்சுட்டு இருக்காங்களா அப்படின்னு. அடுத்து பார்த்தோம்னா இவங்க எல்லாருமே வந்து கோயிலுக்கு வராங்க. இங்க பார்த்தோம்னா விஜய் வந்து நினைக்கிறாங்க, நம்ம போட்ட திட்டம் எல்லாமே வந்து இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது. ஆமா கருப்பணசாமியா அங்க வந்தது யாரா இருக்கும், ஏன்னா ஆம்பளைங்க யாருமே வந்து அதாவது கோயிலை விட்டு வரக்கூடாது, அப்படி இருக்கும்போது கருப்பணசாமி தான் உண்மையிலேயே வந்து இவங்களெல்லாம் காப்பாத்தினாரா? கருப்பணசாமி வேட்டைக்கு வரும்போது யாருமே வந்து எதுக்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா? ஆனா இங்க என்ன நடந்துச்சுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு நினைக்கிறாங்க.